Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number 13 by NIRF.
அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் பிரதமர் மோடியின் உரையாடல் குறித்து கடும் விமர்சனத்தை முன்வைத்த காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் ஜெய்ராம் ரமேஷுக்கு பாஜக மேலிடம் தக்க பதிலடியை கொடுத்துள்ளதால் இரு கட்சிகளுக்கு இடையே மீண்டும் புகைச்சல் ஏற்பட்டுள்ளது. இந்தியா பாகிஸ்தான் மோதலை தான் தலையிட்டு நிறுத்தியதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் வீண் தம்பட்டம் அடித்து வந்த நிலையில் பாகிஸ்தான் கெஞ்சி கேட்டுக் கொண்டதாலேயே இந்த மோதல் கைவிடப்பட்டதாகவும் இந்த போர் நிறுத்தத்தில் அமெரிக்காவுக்கு எந்த பங்கும் இல்லை என்றும் பிரதமர் மோடி திட்டவட்டமாக கூறியிருப்பது உலக அரங்கில் பேசுபொருளானது. இது தொடர்பாக காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெய்ராம் ரமேஷ் கடும் விமர்சனத்தை முன்வைத்து பேசினார். அதில் இந்தியா பாகிஸ்தான் இடையேயான மோதலை வர்த்தகத்தை முன்வைத்து மத்தியஸ்தம் செய்ததாக கடந்த மே 10ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை ட்ரம்ப் கூறியுள்ளதாகவும், ஆனால் கடந்த 37 நாட்களாக பிரதமர் நரேந்திர மோடி எதுவும் பேசாமல் அமைதியாக மௌனம் காத்ததற்கு காரணம் என்ன என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் நாடாளுமன்ற சிறப்பு தொடரை கூட்டி ட்ரம்பிடம் பேசியது பற்றி மோடி விளக்கமளிக்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டு பேசிய ஜெய்ராம் ரமேஷ், பாகிஸ்தான் ராணுவ தளபதியை மதிய விருந்துக்கு ட்ரம்ப் அழைத்திருப்பதை சுட்டிக்காட்டி பகல்காம் தாக்குதலை முன்வைத்து இந்த சந்திப்புக்கு ட்ரம்ப் எதிர்ப்பு தெரிவித்திருக்க வேண்டும் எனவும், இது இந்தியாவின் வெளியுறவு கொள்கைக்கான பின்னடைவு மற்றும் அவமானம் என்றும் அடுக்கடுக்காக விமர்சனத்தை முன்வைத்தார். காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெய்ராம் ரமேஷின் அடுக்கடுக்கான விமர்சனங்களுக்கு தக்க பதிலடி கொடுத்த பாஜகவின் ஐடி பிரிவு தலைவர் அமித் மாளவியா, ராகுல் காந்தியைப் போலவே ஜெய்ராம் ரமேஷும் ஒரு பிறவி பொய்யர் என காட்டமாக தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அமித் மாளவியா, பிரதமருடன் நடந்த அழைப்பின் வாசிப்பு அறிக்கையை காங்கிரஸ் விமர்சிக்கும்படி அமெரிக்காவின் வெள்ளை மாளிகை வெளியிடவில்லை என ஆதாரத்துடன் விளக்கியுள்ளார். மேலும் காங்கிரசின் இந்த விமர்சனத்திற்கு மேலும் பதிலடி கொடுக்கும் விதமாக பாஜக செய்தி தொடர்பாளர் ஷெஹ்சாத் பூனவல்லாவும் காங்கிரஸை கடுமையாக சாடியுள்ளார். அதில் போலி செய்திகளின் மிகப்பெரிய சப்ளையர், பரப்புபவர் மற்றும் வளர்ப்பவர் எல்லாமே காங்கிரசார்தான் என விமர்சித்துள்ளார். இஸ்ரேல், ஈரான், ரஷ்யா, உக்ரைன் என உலக நாடுகள் மத்தியில் தொடர் மோதல் நீடித்து வரும் நிலையில் இந்தியா பாகிஸ்தான் மோதலை அரசியலாக்கி நாட்டின் ஆக பெரும் இரு தேசிய கட்சிகள் மாறி மாறி விமர்சனங்களை முன்வைத்து பேசி வருவது ஏளனத்தை ஏற்படுத்தும் விதமாகவே பார்க்கப்படுகிறது.